கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. பிரியமானவர்களே, இங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஊழியத்தை நிறைவேற்றி முடித்துவிட்டு இயேசு கிறிஸ்துவினுடைய சீசர்கள் ஒரு கரையிலிருந்து மறுகரைக்கு படகிலே பிரயாணப்படுகிறார்கள். அவர்களோடு கூட அந்த படகிலே இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை சாயங்கால நேரத்தின் ஊழியத்தை முடிச்சுட்டு அவங்க பிரயாணப்படுறாங்க. அவர்களுடைய பிரயாணம் ஒருவேளை கடலின் ஒரு கரையிலிருந்து மறுக்கரை, அவர்கள் கடல்ல பிரயாணப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இப்போ வேதம் சொல்லுகிறது, இயேசு அந்த படவிலே நித்திரையாய் இருந்தார், தூங்கி கொண்டிருக்கிறார். ஊழியத்தை முடிச்சுட்டு வந்த ஜனங்களுக்கெல்லாம் ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே பிசிக்கலாகவும் மென்டலாகவும் ஏற்பட்ட டயர்டு, அந்த சோர்வுக்காக சற்று படுத்தி இளைப்பாறுகிறார். அந்த படகு பிரயாணம் பண்ணி போய் கொண்டிருக்கும் பொழுது நடுக்கடலில் வந்த பொழுது என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, ஒரு காற்று வீசுகிறது, அலைகள் கொந்தளிக்கத்தக்கதாக காற்று வீசுகிறது. அந்த கடல் அலையில படகு அலம்புகிறது. ஒருவேளை பயங்கரமான அந்த காற்றும் கடல் கொந்தளிப்பும் அந்த படகு கவிழ்ந்து மூழ்கி விடுமோ என்று நினைக்கக்கூடிய விதத்துல தத்தளித்து கொண்டிருக்கிறது. இப்ப இயேசு தூங்கி கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த சம்பவம் தெரியுமா இல்லை தெரியாதவரை போல் இருக்கிறாரோ தெரியாது. ஆனால் அந்த படகுகளை விழித்திருக்கிற சீசர்கள் அலறுகிறார்கள். தங்கள் ஜீவன் தப்பி பிழைக்குமா இல்லையா தெரியவில்லையே, படகு கவிழ்ந்து விடக்கூடிய விதத்துல காற்றும் கடலும் கொந்தளித்து கொண்டிருக்கிறது. பயத்துல இயேசுவை தட்டி எழுப்புகிறார்கள், ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோமே என்று சொல்லி. பாருங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இயேசு கிறிஸ்து எழுந்து காற்றை பார்த்தும் கடலை பார்த்தும் சொல்லுகிறார், இரையாதே, அமைதலாயிரு. பாருங்க, ஒரு சிங்கிள் வேர்டு, ஒரு வார்த்தை, அந்த காற்று அமைதியாயிற்று, அந்த கடல் கொந்தளிக்கிறதை விட்டு அமைதியாயிற்று. வேதம் சொல்லுகிறது, சீசர்கள் பயப்படுகிறார்கள், யார் இவர், இவருடைய வார்த்தைக்கு காற்றும் கடலும் கீழ்ப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த வேத பகுதி நமக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு கவனிங்க, உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு புயல் காற்று அடிக்குதா? உங்க வாழ்க்கையில ஏதாவது கடல் கொந்தளிப்பு உண்டாகிறதா? உங்க வாழ்க்கை தத்தளிப்புக்குள்ள இருக்கிறதா? நீங்க தடுமாறி கொண்டு இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில ஒருவேளை வாழ்ந்திருப்போமா அல்லது நம்ம வாழ்க்கை முடிந்து விடுமா என்று தெரியாத சூழ்நிலையில் நீங்க இருக்கிறீங்களா? நீங்க தேவனுடைய பிள்ளையா இருந்து வேதத்தை வாசிக்கிறவங்களா இருந்தா, இயேசு கிறிஸ்து அந்த இறையாதேன்னு சொல்லி காற்றையும் கடலையும் கட்டளையிட்டது உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகத்துல வந்திருக்கும். அப்பொழுது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, விசுவாசம் உள்ளவர்களா நீங்களே உங்க வாழ்க்கையில போராடுகிற அந்த இரைச்சலை, ஆமென், இயேசுவின் நாமத்துல கட்டளையிட்டு அதை அடக்க முடியும். ஆமா தேவனுடைய பிள்ளைகளே, நமது வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை செய்கிறவருங்கிறத மறந்துடவே கூடாது, மறந்துடவே கூடாது. பாருங்க, எனக்கு தெரிந்த ஒரு ஊழியக்காரர், அவருடைய குழந்தை ஒன்று பார்த்தீங்கன்னா திடீர்னு சின்ன பிள்ளையா இருக்கும், எல்கேஜி யூகேஜி படிக்கும்போதுலேருந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா எப்பா ரத்தம் அப்படின்னு வரும். மூக்குலேருந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா கட்டியா ரத்தம் வரும். அந்த ஊழியக்காரர் அப்படியே பரிதாபமாக பார்ப்பாரு, அழுவார், ஜோம் பண்ணுவார். அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டல் கூட்டு போவார். அவங்க ஒன்றும் இல்லை, ஏதோ லேசாக அடிபட்டுரும். அந்த குழந்தை சிறுபிள்ளையா இருக்கும்போது LKG UKG first standard second standard அப்படி வரும்போது யோசித்து பாருங்க, வருஷ கணக்கா ஒரு மாசத்துக்கு ஒருக்கா, 2 மாசத்துக்கு ஒருக்கா, இல்லை 3 மாசத்துக்கு ஒருக்கா அப்படி வரும்போது அது சின்ன குழந்தையா இருக்கும்போது சிரிக்கும், டேடி ரத்தம் வந்துட்டுப்பா அப்படின்னு. ஆனா அது ஒரு 3ஆப்பு 4ஆப்பு 5ஆப்பு வரும்போது எப்பா ரத்தம் பானை அழும் பாருங்க, அந்த மனுஷன் உள்ளமே உடஞ்சிரும். தெய்வ சமூகத்துல போய் பரிதாபமா நிற்பார், ஆண்டவரே. ஏன் சொல்றேன்னா, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தாதான் தெரியும். தன்னுடைய மகள் தன் கண்களுக்கு முன்பு அப்படி மூக்கு வழியா ரத்த வழியிறதை பார்க்கும்போது எந்த தாய்க்கு தகப்பனுக்கு சந்தோஷமா இருக்கும் சொல்லுங்க? ஊழியக்காரனா இருந்தாலும் அந்த இருதயம் நொறுங்கி போய் கலங்கி போய் அப்படியே ஆண்டவர் சமூகத்துல போய் உட்காருவார். ஆண்டவரே, என்னுடைய பாவமா இருக்குமோ, ஒருவேளை என்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தமா இருக்குமோ? ஒரு தேவ மனுஷனா இருந்தாலும் அவர் தன்னை அப்படிதான் தாழ்த்தி ஜெபம் பண்ணார். பிறகு ஒரு நாள் பார்த்தாரு, நம்ம புள்ள வருஷ கணக்கு அப்படி கஷ்டப்படுது. தேவ சமூகத்துல ஜெபிக்க ஆரம்பித்தார். ஆண்டவரே, இந்த பலவீனம் வரக்கூடாது, இந்த போராட்டம் வரக்கூடாது, இந்த வியாதி வரக்கூடாது, என் மகள் அழக்கூடாது, என் பிள்ளை சந்தோஷமா இருக்கும். பாருங்க, அதுக்காக ஜெபித்து அதை கடிந்து அவர் ஜெபித்து ஆசீர்வதித்த நாட்கள்ல அந்த வியாதி பலவீனம் வராதபடி கர்த்தர் கிருபையா பாதுகாத்தார்.
அப்ப கவனிங்க, நமக்குன்னு சொல்லி தேவன் சில உரிமைகளை கொடுத்திருக்கிறார். We have rights. நமக்கு சில அதிகாரங்கள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நல்லா கவனிக்கணும். வேதத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசம் உள்ளவனா இருந்தா அந்த மலையை பார்த்து பெயர்ந்து நடு சமுத்திரத்துல போய் விழுன்னா விழும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. யாருக்கு சொன்னார்? உங்களுக்கும் எனக்கும் தான் சொன்னார். அப்ப நம்ம வாழ்க்கையில ஒரு இரைச்சல் உண்டாகி அடிக்கடி நம்மளை எரிச்சல் படுத்துது, நம்ம சமாதானத்தை கெடுக்குது, நம்ம வாழ்க்கையில சந்தோஷத்தை கெடுக்குதுன்னா, நம்ம வாழ்க்கையில நம்மை பயப்படுத்துகிற அந்த இரைச்சலை இறையாதன்னு சொல்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. ஜெபிக்கிறது மட்டும் இல்லை, அதை கடிந்து கொள்ளணும், அதை அதட்டணும். நிச்சயமா அது உங்களை விட்டு விலகும் தேவனுடைய பிள்ளைகள். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கையில கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரமும் கிருபையும் ஆசீர்வாதமும் கூட. தயவு செய்து உங்க வாழ்க்கையில என்ன இரைச்சல் உண்டாதுன்னு பாருங்க, எது உங்களை கலங்க பண்ணுதுன்னு பாருங்க, எது உங்களை அடிக்கடி பயப்படுத்துதுன்னு பாருங்க. அதை இயேசுவின் நாமத்துல அதட்டுங்க. அது உங்க வாழ்க்கையில இனி இல்லாமல் போகும்படி உங்களை சமாதானத்துல நடத்துவார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். அன்பின் தேவனே, அநேக தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில உண்டாகிற இரைச்சல் அவர்களை வேதனைப்படுத்துகிறது. அவர்களை வேதனைப்படுத்துகிற அந்த இரைச்சலை கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடும்படியா ஜெபிக்கிறேன். உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்கப்பா, உங்க அன்பை விளங்க பண்ணுங்கப்பா. ஆண்டவரே, உம்மை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று எழுதியிருக்கிறபடி ஒரு நன்மை குறைபடாதபடி காத்து நடத்தி ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென்.